இப்படி பறந்து விரிந்த அமெரிக்க முழுமைக்கும் இந்தியர்கள் பரவி வாழ்ந்து வராங்க பல்வேறு மொழிகளை சேர்ந்த இந்திய இன மக்கள் இருக்கீங்க பல்வேறு மதங்கள் சேர்ந்த மக்கள் இதுல இருக்கீங்க தொழில் முதலில் இருக்க நான் வந்திருந்தாலும் என் இனிய இந்திய சொந்தங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்ப நான் இருக்கேன் இந்தியாவும் நீங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவும் உலகின் மிக மிக முக்கியமான நாடுகள் இரண்டுமே ஜனநாயக நாடுகள் உலக மிகப்பெரிய பொருளாதாரமா அமெரிக்கா இருக்குன்னா ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமா இந்தியா இருக்கு அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்குமான நட்பு பொருளாண்டு காலமாக தொடர்ந்து வருது இந்தியாவின் வர்த்தகம் பொருளாதாரம் கணினி ஆகிய துறைகளில் நல்லுறவு தொடர்ந்து என்ற நிறுவனம் நடத்திய புதுக்கணிப்பில் அந்த கருத்தில் இப்ப குறிப்பிட்டிருக்கிறார்கள் அமெரிக்கர்களுக்கு பிடித்த நாடுகள் பட்டியலில் ஏழாவது இடத்தை இந்தியா பெற்றதுக்கு ஒரு அமெரிக்காவுக்கு அதிகமான அளவு குடிவேற்பு எண்ணிக்கையில இந்திய மக்கள் இரண்டாவது இடத்தில் இருக்காங்க அமெரிக்காவில் படிக்கிற வெளிநாட்டு மாணவர்கள் இந்திய மாணவர்கள் எண்ணிக்கை இரண்டாவது இடத்தில் இருக்கு கடந்த ஆண்டு அமெரிக்கா குடியுரிமை பெற்றவர்கள் மெக்சிகோட சேர்ந்தவங்க பன்னெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு இந்தியர்கள் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க அந்த அளவுக்கு இந்தியாவை ஈர்க்கிறனா அமெரிக்கா இருக்கு அமெரிக்காவில் வாழ்கிற மக்கள்ல இந்தியர்களை எண்ணிக்கை மிக மிக குறைவனாலும் உயர்கல்வியிலும் வர்த்தகத்திலும் சிறப்பான உயர் பதவிகளிலும் இந்திய வம்சாவளியின் மிக அதிக இடங்களை பெற்றிருக்காங்க அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசால இந்திய விம்சாவளி விஞ்ஞானிகள் இடம் பெற்று இருக்காங்க இரண்டாயிரம் ஆண்டு பிறகு இருதரப்பு வர்த்தகமும் மூணு மடங்கு உயர்ந்துச்சு இவை ரெண்டு நாடுகளுக்குமான நட்பின் அடையாளங்கள் ஒட்டுமொத்த உலகின் நலனுக்கு இந்தியா அமெரிக்கா வர்றது மிக மிக முக்கியமானதா இருக்கு அமெரிக்கர்கள் மிக சிறப்பாக வாழ்ந்து வரீங்க என்பது உங்க மகிழ்ச்சியான முகங்களை பார்க்கும் போது எனக்கு தெளிவா தெரியுது இந்தியா அமெரிக்க நட்புறவு என்பது ரெண்டு நாட்டு அரசுகளின் உறவா மட்டுமில்லாம ரெண்டு நாட்டு மக்களோட நட்புறவங்க எப்பவும் அமைஞ்சிருக்கு என்பதுதான் இரு நாடுகளுக்கு இடையிலான தனி சிறப்பு அதிலையும் குறிப்பா தமிழ்நாடு என்பது அமெரிக்காவோட உரியதா இருக்கு புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வர்றாங்க இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம் முன்னூறுக்கும் மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களுடைய திட்டங்களை இருக்காங்க கடந்த மூணு ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கி இருக்காங்க அவங்க எல்லாம் நேர அழைக்கத்தான் நான் வந்திருக்கேன் இந்த இணைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்க இந்திய வம்சவாளி மக்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அமெரிக்க நிறுவனங்களை தூண்டணும்னு உங்களை உரிமையோட கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஒரு செடியையோ மரத்தையோ ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்க இல்ல ஆனா நீங்க எல்லாரும் நாடுகள் கடந்து வந்திருந்தால மிக மிக சிறப்பாக வளர்ந்துருக்கீங்க இதுதான் நம்ம இந்தியா பெருமை இதுதான் அமெரிக்காவுடைய வளம் சிலர் விரும்பி வந்திருக்கலாம் சில சூழ்நிலைகள் துரத்தி இருக்கலாம் பெண்கள் சில வசதியான சூழ்நிலையில் இருந்து வந்திருக்கலாம் சில வசதி குறைவால கூட இங்க வந்திருக்கலாம் ஆனா எல்லாருமே இன்னைக்கு உன்னதமான இடத்தை பிடிச்சிருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் உங்க உழைப்பும் அறிவும் திறமையும் தன்னம்பிக்கை சிறந்த கல்வி அந்த கல்வியில் அறிவு கூர்மை தனித்திறமைகள் நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கை குறிப்பிட்ட இலக்கை அடைய தளராத முயற்சிகள் இவைதான் உங்களை இடத்துல கொண்டு வந்து இருக்கு பணம் புகழ் அதிகாரம் வசதி வாய்ப்புகள் ஆகிய விட இந்த ஐந்து தான் உங்களை வளர்த்திருக்கு இந்த உயர்ந்த குணங்களை மற்றவங்களுக்கு உணர்த்தி அனைவரது வளர்ச்சிக்கு நீங்க உறுதுணையா இருக்கணும்னு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம் வேற்றுமை எண்ணம் துளியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்றுமை உணர்வோடு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணை தூதர் சேகர் அவர்கள் அத்தோடு அவருக்கு துறைகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி